நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைய பதிவில் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது ஒரு கன்றுக்குட்டி விலையில், அதாவது ஒரு வளர்ப்பு கன்று தாங்க இந்த விலைக்கு வந்து வாங்க முடியும். ரொம்ப ரொம்ப கம்மியான விலையில், அதாவது வந்து பல்லும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆறே பல்லில் சூப்பரான ஒரு கைக்கறவை மாட்டோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதாவது வீட்டு தேவைக்கு கம்மி பட்ஜெட்டில் நல்ல மாடாக வாங்கணும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள். எல்லா டீட்டெயிலும் தெரிஞ்சுக்கிட்டு உடனே வந்து கூப்பிட்டு பேசுங்க. ரேட் வந்து கண்டிப்பாக கொஞ்சம் கம்மி பண்ணியும் கொடுக்கலாம். இந்த மாட்டோட பல் பார்த்தீங்கன்னாக்கா ஆறே பல்லு தாங்க. மாடு பார்த்தீங்கன்னா ஒரு கன்று தாங்க வந்து போட்டிருக்குது. இப்போது ரெண்டாவது கன்றுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா மாடு செனைக்கு வந்து ஊசி போட்டுவிட்டு ஒரு 35 நாள் ஆகுது அப்படின்னு வந்து சொல்லிருக்கிறாங்க. நல்லா பார்த்தீங்கன்னா காட்டு மேய்ச்சலில் இருந்த மாடுங்க. மாடு வந்து பராமரிப்பு இல்லைங்க, ரொம்ப வந்து பராமரிப்பு கம்மியாக விட்டாங்க. நல்லா பராமரிப்பு பண்ணோம் அப்படின்னா கறவை திறன் வந்து கண்டிப்பாக நான் சேர்ந்து வரும். இப்போதைக்கு ரெண்டு வேளைக்கு சேர்த்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 3.5 லிட்டர் பால் வந்துட்டு இருக்குதுங்க. மடி வந்து பார்த்திங்கன்னா அடைச்ச மடி தான். ஆனால் அந்த மடியை பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாடை இவ்வளோ பால் கறக்குன்னு சொல்லி தான் நினைக்கணும். ஆனால் நீங்கள் சந்தேகமாக இருந்ததுன்னா நேரில் வந்து ரெண்டு வேளைங்கிறத நாலு வேளையாக கறந்து பார்த்து கூட பிடிச்சிக்கலாம். அந்த அளவுக்கு வந்து மடி வந்து ஆம மடின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வந்து இருக்குதுங்க. ஆனால் கறவை வந்து 3.5 லிட்டர் பால் சுகராக வருதுங்க. 6 பல்லு தான், ஒரே கன்று போட்டது தான். ரெண்டாவது ஈத்துக்கு ஊசி போட்டு 35 நாள் ஆகுது. இதில் ஒரே ஒரு குறை மட்டும், இந்த முகம் மட்டும் பாருங்கள், ஒரு கொஞ்சம் வந்து கோணையாக இருக்குங்க, அது மட்டும்தான். இன்றைக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வளர்ப்பு கிடாரி வாங்கணும் அப்படின்னா கூட ஓரளவுக்கு ஊசி போடுற அளவுக்கு வாங்கினா கூட ஒரு 25,000 30,000 போட்டால் தான் வாங்க முடியும். அப்படி இருக்கும்போது 3.5 லிட்டர் பாலோட 6 பல்லில் சுழி சுத்தத்தில் இந்த கிடாரி வந்து பார்த்திங்கனாக்கா 21,000 ரூபா மட்டும்தாங்க ரேட்டு வந்து சொல்லிருக்குதுங்க. அதே மாதிரி தண்ணி தீனி மேய்ச்சலுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரான மாடுன்னு சொல்லலாம். மற்ற மாடுங்க சாப்பிட்டுட்டு மீதி விட்டு அந்த சாப்பிடாத கழிச்சல் புல்லாம் இந்த மாட்டுக்கு அள்ளி போட்டோம் அப்படின்னாக்கா அருமையாக சாப்பிட்ருதுங்க. அதே மாதிரி மாடுங்க சாணி போட்ட இடத்துல இருக்கிற பில்லை கூட, குப்பையில் இருக்கிற பில்லை கூட விட்டோம்னா சூப்பராக சாப்பிட்ருது. ஒரு கன்றுக்குட்டி வாங்குற விலையில் இன்றைக்கி வந்து 21,000க்கு ஒரு கைக்கறவை மாடுங்கிறது பல்லு 6 பல்லில் இது வந்து ரொம்ப ரொம்ப கம்மியான ரேட்டு தான். அதுலேருந்து ஏதோ ஒரு கொஞ்சம் அனுசரிப்பு பண்ணி கொடுக்கலாம். உடனே வந்து கூப்பிட்டு பேசுங்க. இந்த மாடு விற்பனைக்காக வந்துள்ள இடம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சேலம் மாவட்டம் ஓமலூர் வட்டம் தாரமங்கலம் அருகே வெண்ணனம்பட்டி அப்படின்ற பகுதியிலிருந்து மாட்டு வியாபாரி ஐயந்திர என்பவர் இடத்துலேருந்து தாங்க இந்த மாடு விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. அதாவது நம்ம வீட்டில் கொண்டு போய் கட்டணும் அப்படின்னாக்கா இது சும்மா ஒரு ஓரமரம் பிடிச்சி கட்டினா கூட போதுங்க. பாருங்கள் மேய்ச்சலுக்கு எந்த அளவுக்கு அலையுதுன்னு. நைட்டு 12 1 மணிக்கு பிடிச்சி தண்ணியில் விட்டால் கூட ஒரு தாளி தண்ணினாலும் சூப்பராக வந்து குடிச்சிருது. நீங்கள் வந்து அதெல்லாம் எந்த பிரச்சனையுமே கிடையாதுங்க. வீட்டில் வந்து மற்ற மாடுங்க சாப்பிட்டா கழிச்சு புல் அள்ளி போட்டு இருந்தால் கூட போதுங்க. ஒரு 3.5 லிட்டர் பாலும் கறக்குது, மாடும் நல்லா சூப்பராக இருக்குது. அதனால் பிடிச்சிருந்ததுன்னா கூப்பிட்டு பேசுங்க. கம்மி பட்ஜெட் தான். இன்றைக்கி வந்து கன்றுக்குட்டி மட்டும்தான் இந்த விலைக்கு வாங்க முடியும். கூப்பிட்டு பேசுங்க, ஏதோ ஒரு சின்ன அனுசரிப்பு பண்ணி கொடுத்துடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து ஆதரவு தரும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.